Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பருவம் இரண்டு பாடம் ஆறு திருக்குறள் கதைகள். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் திருக்குறள் கதைகள். அன்பு என்னும் அறங்குணம். ஒரு காட்டில் பெரிய மரம் ஒன்று இருந்தது. அம்மரத்தில் பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்து வந்தன. ஒரு காட்டில் எப்படி இருந்தது? பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அம்மரத்தில் என்ன இருக்கும்? காடுனாலே என்ன இருக்கும்? பறவைகள் இருக்கும், விலங்குகள் இருக்கும் இல்லைங்களா? வாழ்ந்து வந்தன. அங்கு இருந்த கரடி மட்டும் சேட்டைகள் பல செய்தன. கரடி என்ன பண்ணுச்சு? சேட்டைகள் செஞ்சது. பறவையின் கூட்டை எட்டி பார்க்கும். குஞ்சுகள் என்று பாராமல் இதோ உங்களை தூக்கி எறிகிறேன் பாருங்கள் என்று கூட்டை பீத்து எறியும். என்ன வரும்? இது என்ன பண்ணாது? கருணையே இல்லாம கரடி என்ன பண்ணும்? சேட்டைகள் செய்ய ஆரம்பிச்சிடுச்சா? அதனால பறவையோட கூட்டை வந்து எட்டி பார்க்கும். சின்ன சின்ன கு குஞ்சுகள் இருக்கும் இல்லையா, அதையும் சத்தாய்க்குமா. அந்த குஞ்சுகள் என்ன பண்ணுமா? உங்களை இப்பவே தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சத்தாய்க்குது. குரங்கள் வந்தாலே தங்கவே இடம் தராமல் துறவிடும் துரத்தி விடும். குரங்கள் வந்துனா என்ன பண்ணுமா? அங்க இருக்கவே கூடாதுன்னு அனுப்பிடுமா. அது குரங்கள் வந்தாலே தங்கவே இடம் தராமல் தூ துரத்தி விடும். சில நேரங்களில் குட்டி குரங்களின் தலையில் குட் குட்டு கொடுக்கும். தலை வீங்கி அவை அழுவதை பார்த்து சிரிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய தம்பியை தங்கச்சி பாப்பா என்ன பண்ணுவோம்? கொட்டு கொடுப்போம் இல்லையா, சும்மா உட்காந்துட்டு இருக்கா இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி இந்த குரங்கு என்ன பண்ணுது? கரடி குரங்கு சின்ன குரங்குகளை குட்டி குரங்குகளை கொட்டடிக்குது. இவ்வாறு அது வந்து என்ன பண்ணும்? அழுகும். இப்போ உங்களுடைய அக்கா தங்கச்சிகளை என்ன பண்ணுறீங்க நீங்கள்? விளையாடுறேன்னு சொல்லி அழ வச்சிடுறீங்க. அந்த மாதிரி இவ்வாறு யாரிடமும் அன்பு காட்டாமல் வெறுப்புடனே நடந்து கொள்ளும். அதனால் பறவைகளும் குர குரங்குகளும் வேறு மரத்திற்கே சென்று விட்டன. ஒரு முறை வேடன் ஒருவர் விரித்த வைத்திருந்த வலையில் எதிர்பாராமல் கரடி சிக்கி கொண்டது. என்ன பண்ணுச்சு? பறவைகள் குரங்கள் இந்த கரடி ரொம்ப சத்தாய்க்கிறதால இந்த மரத்தை விட்டு இன்னொரு மரத்துக்கே போயிட்டாங்களாம். இப்போ என்ன ஆச்சுன்னா எல்லாருமே போயிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வேட்டையாடுறவங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துடுச்சு. கரடி வந்து என்ன ஆயிடுச்சு? வலையில மாட்டிக்கிச்சு. அது காடே அதிரும் வலையில் சத்தமிட்டு அலறியது. வலையிலிருந்து தன்னை காப்பாற்றும்படி கதறியது. ஆனால் ஒருவரையும் காணோம். தான் யாரிடமும் அன்பு காட்டாமல் இருந்ததான் இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை உணர்ந்தது. என்னாச்சு? கரடி கத்துது, யாராவது என்ன காப்பாத்துங்கன்னு. ஆனால் வந்து இந்த மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு போனதால யாருக்குமே கேட்கல, யாருமே ஒன்றும் வரலை. அப்போது நம்ம யாருக்கும் அன்பு காட்டாமல் இருக்கிறதால தான் நமக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு நினைக்குது. ஒவ்வொ ஓவென்று அழுதது. கரடியின் சத்தம் கேட்டு வந்த பறவைகள் வேடனை கொத்தி கொத்தி துரத்தின. குரங்கள் வலையை பீத்து கரடியை காப்பாற்றின. அன்று முதல் கரடி யாழ் எல்லாரிடமும் அன்பு செலுத்த தொடங்கியது. இப்போ என்ன பண்ணுச்சு? எல்லாருமே சத்தத்தை கேட்டு ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்ததும் என்ன பண்ணாங்க? பறவைகள் வேடன் என்ன பண்ணுறாங்க?
கொத்தி கொத்தி இது பண்ணுறாங்க, துரத்துறாங்க. அதுக்கப்புறமா கரடி என்ன பண்ணுச்சு? குரங்குகள் வந்து வலையை வந்து பீத்து கரடியை காப்பாற்றின. அப்போலேருந்து நான் அது என்ன பண்ணுச்சு, நம்ம எல்லாருமுடையும் அன்பு காட்டணும் அப்படின்றது கரடி கற்றுக்குச்சு. ஸோ இப்போ எல்லாருமே அந்த காட்டில் எப்படி இருப்பாங்க? ஒன்றா சேர்ந்து இருப்பாங்க. இதுதான் திருக்குறள் கதைகள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். நமக்கு யார் என்ன செஞ்சாலும் நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும். இப்போது அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, ஃபேமிலிஸ்லேயே இருக்கட்டும் சரி, நம்ம என்ன பண்ணாலுமே நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கும். சொல்லும் பொருளும். இன்னா அப்படின்னா என்ன? துன்பம். நாணுதல் வெட்கப்படுதல், ஒறுத்தல் தண்டித்தல். விளக்கம்: துன்பம் செய்தவரை தண்டித்தல் என்பது அவர் தம் செய்கையை நினைத்து அவரே வெட்கப்படும்படி அவருக்கு நன்மைகளை செய்தல் ஆகும். இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? கரடி வந்து யாரையும் என்ன பண்ணாது, ஆ ஒருத்தரையும் வந்து மதிக்காது அந்த காட்டுல. ஸோ கடைசியா அந்த வேடன் வந்து அவனை அந்த வலையில சிக்க வச்சதால அவனுக்கு என்ன புரிஞ்சுது? சரி, நாம யாருக்கும் அன்பு காட்டாதால தான் நமக்கு இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு புரிஞ்சுது. இதே காட்டுல எல்லாருமே இருந்திருந்தா இந்த வேடனால உள்ள வர முடியுமா? வந்திருக்க முடியாது. இதுதான் இந்த கதையோடைய திருக்குறள் கதைகள் அர்த்தம். ஓகேவா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் பாருங்க, பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல கல்வியே நமது செல்வம் பார்க்கலாமா? அந்த ஊரில் பெரும் வெள்ளம். மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து வாடினர். மிக பெரும் செல்வந்தர் ஒருவர் எல்லா சொத்துக்களையும் இழந்துவிட்டார். இனி என்ன செய்வது என்று கலங்கினார். தன் மகனிடம் எவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தேன், அவையெல்லாம் இன்று நம்மை விட்டு போய்விட்டது. இனி எப்படி வாழ்வது? எல்லாம் இழந்துவிட்டேன், எனக்கு வாழ்வே வாழவே பிடிக்கவில்லை என்று வருந்தி புலம்பினார். ஒரு ஊர்ல பெரிய வெள்ளம் வந்துடுச்சு. அந்த வெள்ளத்துல என்ன ஆச்சு? தண்ணி மழை பெஞ்சா வெள்ளம் வரும். அப்போ என்ன ஆகும்? சின்ன சின்ன குடிசை வீடுகள்லேருந்து பெரிய மாளிகை வரைக்குமே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுது. அந்த மாதிரி இந்த செல்வந்தருக்கும் அதே மாதிரி ஒரு நிலைமை வந்துடுச்சு. அப்போ என்ன நினைக்கிறார் இவர்? நம்ம இப்போ என் உயிரோட இருந்து என்ன பண்ண போகிறோம்? நம்ம எல்லா சொத்துக்களும் போயிடுச்சு, இப்போ நமக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு புலம்புறாரு. யார்கிட்ட? அவர் பையன்கிட்டே புலம்புறாரு. அப்பா வருந்தி கூறியதை கேட்டான் கேட்டான் மகன். அப்பா, நீங்கள் சேர்த்து வைத்த செல்வங்களில் சிறந்த செல்வம் எனக்கு கொடுத்த கல்விதான். அது இந்த வெள்ளத்தில் அழியவில்லை. கல்வியை எதனாலும் அழிக்கவும் இயலாது. இந்த கல்வியை கொண்டே இழந்த செல்வங்களையும் மீண்டும் சேர்க்க முடியும். கவலை வேண்டாம், எழுந்து வாருங்கள் அப்பா, கற்ற கல்வி நம்மை கைவிடாது என்றார். அப்பா கிட்ட அவன் என்ன சொல்றான்? நம்ம செல்வம்னா என்ன? பணம் பொருள் மட்டும்தான் போச்சு தண்ணியில. என்கிட்ட என்ன இருக்கு? நீங்க கல்வி இருக்குது, நீங்கள் எனக்கு கொடுத்த கல்வி இருக்குது, அந்த கல்வியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அழிஞ்சு போன செல்வத்தையும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மகன் பேசியதை கேட்டதும் அவருக்கு புத்துணர்வு ஏற்பட்டது. ஆமாம், கல்வியே அழியாத செல்வம், அதுவே கெடுதல் இல்லாத சிறந்த செல்வமும் கூட என்று நம்பிக்கையோடு எழுந்தார். இப்போ என்ன இருக்கு இந்த கதையில் என்ன புரியுது உங்களுக்கு? கல்வி படி படின்னு வீட்லேயும் சொல்கிறாங்க, படி படின்னு ஸ்கூல்லேயும் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது, என்னடா இது அப்படின்னு ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்களா, இந்த கதை மூலயமா கல்வி தான் வந்து சிறந்த செல்வம்னு சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம கை விரல் இருக்குது, அஞ்சு கையும் இருக்குது. இந்த அஞ்சு கையும் எப்படி இருக்குது? ஒரு மாதிரி ஒன்று இல்லை. ஸோ ஒன்று ஷார்ட்டாக இருக்குது, குள்ளமாக இருக்குது, ஒன்று ஹைட்டாக இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. அதே மாதிரி தான் சப்ஜெக்ட்டும் வந்து இங்கிலீஷாக இருக்கட்டும் சரி, தமிழாக இருக்கட்டும் சரி, ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம புரிஞ்சுக்கிட்டு படித்தா எதுவும் எல்லாமே ஈஸி தான். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாருங்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்லா மற்றவை எவை? சொல்லும் பொருளும் கேடில் அழிவு இல்லாத மாடு செல்வம். விளக்கம்: ஒருவருடைய நிலைத்த செல்வம் என்பது அவர் கற்ற கல்வியே ஆகும். அதனை தவிர வேற எந்த செல்வமும் நீடித்து இருக்காது. ஓகே, புரிஞ்சுதா சில்ட்ரன்? நம்ம குறிப்பு பாருங்க. திருக்குறளை இயற்றியவர் யாரு? திருவள்ளுவர். திருக்குறள் எக்காலத்துக்கும் ஏற்ற அறவுரை கருத்துக்களை கொண்டுள்ளது. இந்நூலில் அறம், பொருள், இன்பம் என மூன்று பிரிவுகள் உள்ளன. அறம், பொருள், இன்பம்னு மூன்று பிரிவுகள் இருக்கு. இதுல வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் அதிகாரத்திற்கு பத்து குறள்களாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. நூற்றி முப்பத்தி மூணுல ஒரு ஒரு அதிகாரம்லும் பத்து குறள்கள் இருக்கும். ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் இருக்கு. புரிஞ்சா சில்ட்ரன்? நான் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வீடியோவில் பயிற்சி போடுறேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.